இப்போ வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கிறது வித்ருலேகா vidyullekha.
ம்.
அவங்க பேரே ப்ரொனவுன்சேஷனே வர மாட்டேங்குது.
பேரே பேரே சிக்கலா இருக்கு.
ஆமா, அவங்க வந்துட்டு மோகன் ராமன் அவங்களுடைய மகள்.
ஆமா. ஆமா.
மோகன் ராமன் வந்துட்டு ரொம்ப
த நிச்சயமா. தமிழ்ல பிரபலமா நடிச்சிட்டு இருக்கவரு கமலஹாசன், ரஜினிகாந்த் பிரபலமான நடிகர்கள் கூட முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்கிறாங்க.
ஆமா ஆஹ் அவங்களுடைய பொண்ணு.
ம்.
ஸோ அவங்களும் வந்துட்டு தமிழ் சினிமால ஒரு காமெடி ரோல்லாம் எடுத்து பண்ணாங்க.
ம். ஆமா. ம்.
இப்போ நடுவுல கொஞ்ச நாள் அவங்க காணாம போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வந்துட்டு கம்பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு படம் மூலமா கம்பேக் வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக ஒரு இன்டர்வியூ அவங்க வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் அவங்க பண்ண எல்லா படத்துலயுமே அவங்கள பாடி ஷேமிங் பண்ண படம் தான் இருக்கு. என்ன பாடி ஷேமிங் பண்ணாத படம் என்ன இருக்கு? பவர் பாண்டியை தவிர்த்து, தனுஷ் அவங்க இயக்கிய அந்த பவர் பாண்டியை தவிர்த்து வேற என்ன படத்துல வந்துட்டு என்ன பாடி ஷேமிங் பண்ணலன்னு ரொம்ப மன கஷ்டத்தோட பேசியிருக்காங்க.
ம். பெரும் கொந்தளிப்பு தான் அது.
ஆமா
என்னன்னா, அ இப்ப பார்த்தீங்கன்னா, தமிழ் திரைப்பட உலகத்துல வந்து பெண்கள் நகைச்சுவைக்கு பெண்களே ரொம்ப குறைவா இருக்கிறாங்க.
ஆமா
அப்போ இந்த மாதிரி வாரவங்களையே உருவக்கேலி பண்ணி காலி பண்ணி விடுறது மிகப்பெரிய சிக்கல். அ பண்றது மட்டும் இல்ல, இது என்னன்னா, இது ரொம்ப அருவருக்கத்தக்க ஒரு விஷயமா தான் இருக்கு.
இன்னொன்னு ஆமா ஆமா
பெண்கள மட்டும் இல்ல. இது இது தமிழ் திரைப்பட உலகத்துல வேற வேற இதுலயும் இருக்கும். வேற மொழிகள்லயும் இருக்கும். தமிழ் திரைப்பட உலகத்துல இந்த உடல் கேலி, உருவக்கேலிங்கிறது ரொம்ப ஒரு மோசமான விஷயமாக நடந்துட்டு இருக்கு.
மோஸ்ட் ஆஃப் the people என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் சினிமால நீங்க காமெடின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க பாடி ஷேமிங் தான் இருக்கும்.
ஆ, ம்.
அந்த பாடி ஷேமிங் இல்லைன்னா உங்களுக்கு அந்த படத்துல காமெடியே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
ஸோ vidyullekha மாதிரியே வந்துட்டு இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சண்டை போட்டுட்டு ரியாலிட்டி ஷோல சண்டை போட்டுட்டே வெளியில போயிருக்காங்க, கல்யாணின்னு சொல்றவங்க.
ஓ! ஆமா, ஆமாமா.
தென் அதுக்கப்புறம் அவங்கள சினி ஃபீல்டுல வந்து பார்க்கவே முடியல. அந்த மாதிரி வந்துட்டு காமெடிஸ்லாம் வந்துட்டு இப்போ படங்கள்ல காமெடியே இல்லை. இப்போ படம் வந்து படத்துல காமெடி வரும்னா படமா தான் வருது காமெடி.
ஆமாமாமா.
முன்னாடிலாம் வந்துட்டு படத்துல ஒரு பகுதியா இருந்துச்சு காமெடி. அப்புறம் ஹீரோக்கள் காமெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போலாம் வந்துட்டு காமெடியே இல்லாம போயிடுச்சு.
இல்ல முதல்ல பார்த்தீங்கன்னா, வ வ அந்த கதை ஓட்டத்திலேயே காமெடி அப்படியே வரும். பின்னி பிணஞ்சு அப்படியே வரும்.
ம். ஆமா.
அந்த வ அந்த காமெடி பண்றவரு அதிலேயே ஒரு கதாபாத்திரமா இருப்பார்.
ஆமா.
முக்கிய கதாபாத்திரம் எதுவோ அதுக்கு கூடயே டிராவல் ஆகுற மாதிரி இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கும்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்சு இந்த பழைய சினிமாக்கள்ல இந்த மாதிரியான சிக்கல்கள் குறைவுன்னு நெனைக்கிறேன். இப்ப நாகேஷ் சாரு, அ தங்கவேல் சாரு, இ பழைய முன்னால பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேருந்தே அருமையான நகைச்சுவை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
கலைவாணர் என்எஸ் அ என்எஸ் கிருஷ்ணனுடைய நகைச்சுவைகள் இன்னைக்கு பார்த்தாலுமே, சமூகத்துக்கு ஏதாவது சொல்லக்கூடிய கிண்டலும் கேலியுமா இருக்கும். குலுங்கி குலுங்கி சிரிக்கிற மாரி இருக்கும். ஆனா, அதுல வந்து எந்த விதமான உடல் கேலி, உருவ கேலி இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்கிறதில்ல.
ஆமா, இருக்கிறது இல்ல.
அ ம்.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனா செந்தில் அண்ட் கவுண்டமணி இவங்க என்ட்ரி ஆகுறாங்க.
ம்.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, நாகேஷ் அவர் கூட வந்துட்டு கவுண்டமணியும் நடிச்சிருக்காங்க அந்த ஒரு காலகட்டத்துல.
ம்.
அப்ப அவர் ஒரு காமெடி ஆக்டரா வந்துட்டு என்ட்ரி ஆகும்போது அவர் எடுக்கிற ஒரு விஷயம் பாடி ஷேமிங் தான்.
ஆமா. ம்.
அவரு படங்கள்ல இன்னொருத்தவங்களை பாடி ஷேமிங் பண்ணி இன்னொருத்தவங்களை அசிங்கப்படுத்தி தான் அந்த இடத்துல ஒரு காமெடியாவே கொண்டு வந்தாங்க.
ஆமா, ஆமா. இப்போ செந்தில் சார் கூட நடிக்கும்போதே தெரியும், என்ன கிரீஸ்டப்பா மலை
கிரீஸ் டப்பாவை ஆஹ் அந்த மாதிரிலாம்.
கிரீஸ்டப்பா தலையா அப்படின்னுவாரு, கரச்சட்டி தலையா அப்படின்னு, முள்ளம்பண்ணி தலையா அப்படிம்பாரு.
ஆமா ஆஹ் ஆமா அந்த மாதிரி
ஆஹ் அது மாதிரி உதைக்கிறது.
உதைக்கிறது, அசிங்கப்படுத்துறது, நீ என்ன பெரிய இவனா அப்படின்னு கேக்குறது, இதெல்லாம் தான் ஜோக்கா வந்துட்டு அவருடைய காலகட்டத்துல இருந்துச்சு. அவரை ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் பாத்தீங்கன்னா சந்தானம். ஏன் இப்போ நான் இங்க சந்தானம் அவரை மென்ஷன் பண்றேன்னா,
ஆமா. ஆனா அதுக்கு இடையில ஒரு காலகட்டம் இருந்ததே. இப்போ கவுண்டமணி செந்தில் சாரு அதுக்கு பிறகு ஒரு காலகட்டம் இருந்தது.
வடிவேலு வடிவேலு அவரோட காலகட்டத்துல, அதாவது இடைப்பட்ட காலகட்டத்துல விவேக் அண்ட் வடிவேலு இவங்க தான் இருந்தாங்க.
ஆமா,
சோ வடிவேலு அவரோட காமெடி வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே கிண்டல் பண்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா, பிரமாதமான காமெடி.
ஆமா,
அதுலயும் பார்த்தீங்கன்னு சொன்னா building strong, basement Weak,
basement week. ஆமா, இந்த மாதிரி காமெடியா கொடுப்பாரு. அது ஏரியாக்கு ஏரியாக்கு வாடா ஏரியாக்கு வாடா அப்படின்னு.
வாடா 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 வந்து பாருடா, ஏரியாக்கு வாடா, அந்த மாதிரி தன்னையே வந்து ஒரு ஒரு என்ன தன்னையே கிண்டல் பண்றது, அது வந்து அட்டகாசமான நகைச்சுவை.
ஆமா ஆமா
அது வந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நகைச்சுவைங்கிறது என்னன்னா, இப்போ உங்களை நான் கிண்டல் பண்றேன்னு வைங்களேன், இப்போ நீங்களும் சிரிக்கணும், அந்த நகைச்சுவையில நீங்களுமே சிரிக்கணும், மற்றவங்களும் சிரிக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆஹ் ஆமா
இப்போ இப்போ சமூகத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா பலர் பேசக்கூடிய காமெடிகள் இந்த மாதிரி டைப்ல இருக்கும், யாரையும் நோகடிக்காது.
ஆ ஆமா
என்னடா ராமராஜன் ட்ரெஸ் போட்டு வந்துட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
ஆமா ஆ
ஆனா இந்த உருவக்கேலி தான் மிகப்பெரிய சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கு.
அது உடைச்சதே வந்து பாத்தீங்கன்னா வடிவேலு அண்ட் விவேக் இவங்கள சொல்லலாம்.
ம் ம் ஆமா,
ஏன்னா தன்னைத்தானே கிண்டல் பண்றது. விவேக் அவர்கள் அதுக்கும் மேல அவர் அவர் வந்துட்டு ஸ்டார்டிங்ல ஒன்னு ரெண்டு காமெடி அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் ரியலைஸ் பண்ணிருப்பாரு போல.
இருக்கு இருக்கு இருக்கு. இப்போ வடிவேல் இவர் விவேக் சாரோட இதுலயுமே அந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு ஒரு எல்லை வச்சிருக்காங்க.
ஆமா, எல்லை வச்சிருக்காங்க.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்நேகிதனே ஸ்நேகிதனே அந்த அந்த கோய்செல்லாம் மேடம் வந்து பண்ணக்கூடிய விஷயம் எல்லாரும் வழியில பார்க்கும்போது மச்சான்னு கூப்பிடுறது இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, அது வந்து ஓகே.
அதெல்லாம் செம்ம ஃபன்னு. ஆமா ஆமா
ஆனாலும் அது ஒரு அதுவுமே விமர்சனங்களை பண்ணுச்சு.
குடுத்துச்சு. ஆமா,
அதுவுமே வந்து பிச்சை எடுக்கிறவங்கள நீங்க இப்படிதான் கே கேலி பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் நிச்சயமாக வந்தது.
கிண்டல் பண்றீங்க.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமா போகுது.
ஆமா, விவேக் அண்ட் வடிவேலு காலகட்டத்துக்கு அப்புறமா யாரு என்ட்ரி ஆகுறாங்கன்னா சந்தானம் அவருடைய காமெடி.
ம்
ஏன்னா வடிவேலு அவர்கள் படங்களை பண்றத கொஞ்ச நாள் கேப் விட்டு விட்டு இருந்தாரு.
ம்
ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா சந்தானம் அவர்கள்.
ஆமா
ஏன் இப்போ இங்க சந்தானம் அவர்களை இன்னும் நல்லா மென்ஷன் பண்ணி ஆகணும்னா, இவங்க தான் வந்துட்டு அதிகமா வித்யுலேகா அவங்க வந்துட்டு நடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா கூட சேர்ந்து நடிச்சிருக்காங்க.
இவங்களுடைய காம்போல தான் நடிச்சிருக்கு. வித்யுலேகாவும் அண்ட் சந்தானமும் அவங்க தான் நடிச்சிருக்காங்க. வித்யுலேகாவை அதிகமா பாடி ஷேமிங் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா சந்தானம் தான். ஸோ இவங்க வந்து இன்டர்வியூல ஸ்பெசிஃபிக்கா குறிப்பிடுறது யாருன்னா சந்தானம் தான் சொல்றாங்க. ஸோ இன்னொரு விஷயம், சந்தானம் அவர்கள் ரொம்ப போற போக்குல அந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்ண ஆரம்பிச்சோடனே படம்ன்றது சமூகத்தோட ஒன்றிணைந்ததுதான். சோ படத்துல வர டயலாக்லாம் நம்ம ரியாலிட்டியோட நம்ம சும்மா ஜாலியா பேசுவோம்.
ஆமா. இல்ல வழக்கமாகவே பேசுவோம். இன்னைக்கு வந்து வடிவேல் சாருடைய காமெடிகள் ஃபுல்லா வந்து இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே எல்லாரும் பேசி பேசிட்டு இருக்காங்க.
எல்லாருமே பேசுறோம், ஃப்ளோல அப்படியே பேசுறோம். அந்த மாதிரி சந்தானம் அவர்கள்
அதே மாதிரி அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தான் சந்தானம் அவர்களுடைய காமெடியை வந்து பேசுறாங்க. இந்த கிண்டல் பண்றதுக்காக பேசுறாங்க, அடுத்தவங்களை கிண்டல் பண்றதுக்காக.
ஆமா பேசுறாங்க.
இதை இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவரோட செந்தில் கவுண்டமணி சாரோட அந்த காலகட்டத்தில் கூட இப்போ நாங்கள் இளைஞர்களாக இருக்கும்போது இன்னும் வாராண்டா கருப்பட்டி தலையன் அப்படின்னு பேசுறது, நண்பர்கள் யாராவது வந்தாச்சுன்னு சொன்னால் இன்னும் வாரான் டப்பா தலையன், இந்த மாதிரி பேசக்கூடியதெல்லாம் இருந்தது. இது ச சந்தானம் அவர்கள் வந்து இன்னும் தீவிரமா புரட்சிகரமா அந்த விஷயத்த வந்து செஞ்சுட்டு இருந்தாரு.
ஆமா, அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ரியாலிட்டியில அதாவது படத்தை தாண்டி இருக்கிற மனுஷங்க கூட வந்துட்டு பாடி ஷேமிங்க ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாங்க.
ஆமா ஆமா. ம் ம்
ஸோ அதனால வந்துட்டு என்னன்னா பயங்கரமா எல்லாருமே ஹர்ட் ஆயிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
பட் சந்தானம் ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாருக்கிட்டையும் மொபைல் வந்துருச்சு, எல்லாரும் அதை பத்தி கேள்வி கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
ஸோ கடைசியா சந்தானம் அவருடைய அந்த டிக்கி லோனா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. படம் வந்து கதையும் சரி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ம்
ஆனா என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் படம் ஸ்டார்டிங் அப்பவே வந்துட்டு அந்த மாதிரி பாடி ஷேமிங்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஸோ எல்லாருமே பயங்கரமா கோவப்பட்டு சந்தானம் எப்படி வந்துட்டு இந்த மாதிரியான காமெடிகளை போடலாம், இதெல்லாம் வந்துட்டு என்னைக்கும் நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ரொம்ப கட்டாயமா சொல்லிட்டாங்க.
ம். ஆமா.
அப்படி சொன்ன உடனே அவருடைய படங்கள்ல பாடி ஷேமிங் பண்றதை அப்படி அப்படியே படிப்படியா கம்மி பண்ணிட்டு வந்திருக்காரு. இப்ப வேற வந்துட்டு
இல்ல இப்ப சொல்லி இருக்கிறாரு, ஏன் நான் வந்து அந்த உருவக்கேலி வந்து பண்றதை நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படம் சம்பந்தமா பேசும்போது இப்போ DD next level ம் அந்த திரைப்படம் சம்பந்தமா பேசும்போது வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஆஹ் DD next level. ஆமா
இப்போ உருவக்கேலின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உடல் பருமனா இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்கு கருப்பா இருக்கிறத கிண்டல் பண்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்க அந்த பழைய சினிமாக்கள்ல கவுண்டமணி செந்தில் சார் சினிமாக்கள்ல வந்து நல்லா இருக்கிறவங்களே கருப்பா பெயிண்ட் அடிச்சு அந்த மாதிரி சிரிக்கும்போது பல்லு மட்டும் அப்படி பிரைட்டா அடிக்கிற மாதிரி அதை கிண்டல் பண்றது.
ஆஹ் ஆமா அவங்கள கிண்டல் பண்றது. ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அந்த பின்னல் எல்லாம் அந்த கம்பி மாதிரி வச்சுக்கிட்டு அதில் ஒரு பூ வச்சுட்டு அது மிகப்பெரிய பெண்களுக்கு அது மாதிரி நீங்கள் திரையில ஒன்று பண்ணும்போது அது மாதிரி இருக்கிறவங்க ரியல் லைஃப்ல அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனவேதனையும் சிக்கலையும் உளவியல் சிக்கலையும் உருவாக்குங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆஹ் இது என்ன ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா, இப்போ அத பத்தி எல்லாரும் பேசுறாங்க.
ம். ஆமாம்
சோ அப்படி பேசுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, படங்கள்ல காமெடியே இல்ல.
ஆமா.
இப்ப படத்துல காமெடியே வைக்கிறது இல்ல.
இல்ல இது இந்த அப்போ இந்த உருவக்கேலியை எடுத்துட்டோம்னா அப்ப நகைச்சுவைங்கிறதுக்கு அங்க பண்றதுக்கு ஆள் இல்லைன்னு சொ சொல்லதான் நமக்கு தோணுது.
இப்போ ஆமா, ஏன்னா இப்போ அந்த காமெடி ஆக்டரா வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு ஹீரோ ஆயிட்டாங்க. இப்ப சூர்யா அவருடைய மாமன் படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, யோகி பாபு அவருடைய கைத்தட்டுகள் அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ம் ம். ஆமா ஆமாம் ஆமாம்.
சோ எல்லாருமே வந்துட்டு ஹீரோவா மாறிட்டாங்க. சோ யாருமே வந்து காமெடி ஆக்டரா இல்ல.
இல்ல இது சொல்லும்போது இந்த ஹீரோக்களுக்கே உருவக்கேலி நடந்திருக்கு.
ஏன்னா ஆமா.
இப்ப யோகி பாபுவை பொறுத்தளவுல அவருடைய முடியை வச்சு கிண்டல் பண்றது. ஆனா முடி முடிதான் அவருடைய ப்ளஸ் பாயிண்ட்.
உருவத்தை ஆமா.
ஆனா முடியை வச்சு கிண்டல் பண்றது, தடிமனான இருக்கிறத வச்சு கிண்டல் பண்றது, அது என்ன என்ன பொம்மை?
கரடி பொம்மை.
ஆமா, கரடி பொம்மைன்னு சொல்லி
அவரு வந்து கரடி பொம்மை கரடின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் கிண்டல் அப்படிலாம் வந்துட்டு பண்ணியிருக்காங்க.
கிண்டல் பண்ணது. ம்.
அதெல்லாம் போக என்ன ஒரு பாடி ஷேமிங் பண்ணும்போது அந்த பர்சன் பாடி ஷேமிங் ஆகுறாங்களா, vidyullekha ஒரு விஷயத்த அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது படங்கள் படங்கள்ல நடிக்கும் போது அவங்களுக்கு டயலாக் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஃப்ரண்ட் ஆஃப் கேமரால தான் வந்துட்டு அந்த ஜோக்கை போட்டுட்டு சும்மா கேமராக்காக தான் போட்டேன், நீங்க ஏதோ பர்சனலா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த ஒரு சீனை வந்துட்டு அவ்வளோ பெரிய ஸ்கிரீன்ல வந்துட்டு எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆமா, ஆமா.
இதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரியல் லைஃப்ல ஒல்லி ஆயிட்டாங்க. ஸோ ஒல்லி ஆனதுக்கு அப்புறமாவும் அவங்களுக்கு என்ன ஒரு கமெண்ட் வந்திருக்குன்னா, நீங்க ஒல்லி ஆயிட்டீங்க நல்லாவே இல்லை பாக்குறதுக்கு நீ அப்படின்ற மாதிரி கமெண்ட் வந்ததுனால அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஃபீல் ஆயிட்டாங்க.
ஓ! ம்.
அவங்க நிறைய விஷயங்களை வந்துட்டு அந்த இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவங்க குண்டா இருக்கிறதுனாலயே வந்துட்டு அவங்கள பாய் ஃப்ரெண்ட்ஸை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்களாம்.
ம். ம்.
ஸோ அதனால மன வேதனை அதிகமாகி அப்புறம் ஒல்லி ஆனாங்களாம். இப்போ மறுபடியும் அவங்க வந்து குண்டாகி இப்போ அவங்க எப்படி பார்த்தாலுமே அழகா தான் இருக்காங்க.
ம்.
ஆனா அவங்கள வந்துட்டு இந்த மாதிரி பாடி ஷேமிங் பண்றதுனால அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்ன மாதிரியான பாதிப்புகள் உண்டாகிருக்கு?
இல்ல, அதாவது இந்த உ- உருவகேலி பண்றது ஒரு விஷயம்னா, இல்ல இதையே பெரிய விஷயமா எடுத்துக்கிறதும் ஒரு சிக்கல் தான் நினைக்கிறேன் நான்.
ஆமா.
நம்ம அப்படி அப்படி நம்ம அதை வந்து ஒரு பிரதாம ப- பிரதானமான விஷயமாக எடுக்கும்போது அது பெரிய சிக்கலுக்கு உ- உளவியல் சிக்கல்களுக்கும் இதாகுது.
ஆமா.
இந்த உருவக்கேலிங்கிறது பார்த்தீங்கன்னா அஹ், திரைப்படத்துல மட்டும் இல்லை, வெளியிலுமே இருக்கு, அரசியல்ல இருக்கு.
ம். ஆமா.
பெண்கள் அரசியலுக்கு வந்தா கேலி பண்றது, பெண்கள் வந்து கருப்பா இருந்தா கருப்பா இருக்கிறவங்க அரசியலுக்கு வந்தா கேலி பண்றது, இந்த மாதிரி நம்ம அன்றாடம் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா. ம். ம். ம்.
அதனால இந்த உருவக்கேலிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம்.
ஆமா. இப்போ அத பத்தி எல்லாரும் பேசுறாங்க. நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டேன், எனக்கு இந்த மாதிரியான ஒரு இது கட ஆச்சு அப்படின்றத பேசுறது வந்துட்டு எல்லாருமே ரொம்ப வரவேற்கிறாங்க.
ம், ம்.
இத பத்தி பேசி அது ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுன்னா யாருமே நமக்கு சுத்தி இருக்கிறவங்க யாருமே அந்த மாதிரியான உருவ கேலிகள் வச்சு யாரையும் கிண்டல் கேலி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
நிச்சயமா பண்ணக்கூடாது. அஹ் இந்த தமிழ் திரைப்பட உலகமுமே இந்த உருவக்கேலியை தாண்டி நல்ல சிறப்பான நகைச்சுவை எப்படி நம்ம முன்னால பண்ணோமோ அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நகைச்சுவையினுடைய ஸ்டைல் மாறிட்டே இருக்கும்.
ஆமா. ஆமா.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம அஹ், நகைச்சுவை வடிவங்களை மாற்றிக்கிட்டு சிறப்பான திரைப்படங்களை வந்து தமிழ் திரையுலகத்துல நம்மளும் எதிர்பார்ப்போம்.
ஆமா.
அஹ்,
நீங்க உங்களை சுத்தி ஏதாவது வந்துட்டு பாடி ஷேமிங்கை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா? அதனால உங்களுக்கு என்ன மாதிரியான மன உளைச்சல்கள் இருந்திருக்கு? இல்ல நீங்க யாருக்காவது சப்போர்ட் பண்ணிருக்கலாம், இந்த மாதிரிலாம் பாடி ஷேமிங் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ம்.
சோ அந்த மாதிரி அனுபவங்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
ஆமா. ம். நீங்க என்ன இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பேசுங்க.
ஆமா, இதே மாதிரி அடுத்த சுவாரஸ்யமான வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.